என்ன தெரியுமா, அட்வான்ஸ் முன்னாடியே வாங்கிக்கணும். அவனை விட்டு பேச பேசவே வைக்க கூடாதுங்க. தில்லு கல்லு திருக்கல்லு பெரிய பொட்டி எனக்கு வாங்கினதா திறந்து பார்க்க கல்லு தவிர.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு போட்டு எனக்கு திறந்து பாரு உனக்கு.
ஏடையா ஏ காசெல்லாம் கூட யாரு நீ?
என் காசெல்லாம் என் காசெல்லாம் கொடு. ஏ காசெல்லாம் குடியா.
ஏ யாரியா நீ புதாலா இருக்கிற?
நான் மா ஏய் மாடு வாங்க வந்த காசு.
ஏ உன்னை நான் வர சொல்லவே இல்லையே. எப்ப என்னையா காசு கேக்குற?
ஏய் காசை குடியா. நான் மாடு வாங்க காசு.
ஏய், நீ யாருப்பா?
நான் மாடு வாங்க வந்தல.
எப்ப நீ யாருப்பா?
நான் ஆம்பளைப்பா.
ஆம்பளையா?
ஏங்க நீங்க தான் அவரா?
நீ சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா?
நான் அவங்கள
ஏய், முன்னாடி வந்தேன், அவன் போயிட்டான், காசை கொடுத்துட்டு போயிட்டேன்.
சரி, நான் இப்போ வந்து காசு வாங்க வந்தவன்.
நீ யாரு?
எதுக்கு காசு வாங்க வந்த?
அவன் கொடுத்த காசை நீ வாங்க வந்தியா?
ஆமா இல்லையே,
உன்கிட்ட காசு இருக்கா? இல்லைன்னா போ.
அப்ப எங்க என்னத்துக்கு வந்த?
என்ன நீங்க வெள்ளனா
நாங்களாம் என்னைக்குமே வாங்கின காசை கொடுக்கறதே இல்லையா?
அண்ணே அந்த பழக்கம் இல்லண்ணே,
ஆமா
எல்லாம் உள்ள போற பழக்கம் தானா?
உள்ள போற பழக்கம் தானே.
ஆ ஆஹா, எனக்கு தெரியுமுடி. ஆனா எனக்கு தெரியுமுடி.
ஏய் நீ உன் சொத்தை எழுதி கொடு, கழட்ட சொல்றேன்.
ஆ
உன் சொத்தை எழுதி கொடு.
ஆடா சண்டால மனுஷா. ஆனா சொத்துக்காண்டி பொம்பளை பிள்ளை கவுக்க சொல்ற. ஆனா சொத்து போனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை பார்க்கணும். நீ நம்ம வர்க்கம்யா, நெருப்பு மாறியா.
ஏய் நெருப்புடா.
நெருப்புடா.
ஊம்படா உட்கார.
யார பார்த்து சொன்ன?
ஊருக்கு போலாம்டா காலையில.
போவோம் போவோம் போவோம், அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடலாம்.
உட்கார உட்காரா போலாமா? ஏ போலாமா? நீரே வண்டிக்கார ரொம்ப சிறப்பு, அருமையானது. என்ன அப்ப ஆடி முடிச்சா நீங்க காசு கொடுப்பீங்க. ரொம்ப சிறப்புமா. ஆடி உருண்டை மலை திரண்ட மலை
உருண்ட மலை திரண்ட மலை
உனக்கு ஒய்யார கழுகு மலை
உனக்கு ஒய்யார கழுகு மலை
பாசி படந்த மலைக்கு பொங்க சங்கமத்தில்லாலோ
துள்ளால துள்ளால துள்ளாலோ
உனக்கு பங்குனித்தர் ஓடு மலையே தங்கமத்தில்லாலோ.
துள்ளால துள்
ஒன்னு ரெண்டு கல்பொறைக்கு கொட்டி ஓடையில பள்ளங்கட்டி.
ஒரு ஒத்துமையா இருந்து ஒத்துமையா இருந்து நாடு கட்டணக நலகி நாடு ரெண்டு கட்டணக நலகி நீ கோட்டலகி
ஏயா தானா குத்திட்டு கிடக்குற?
இது டிஸ்கோ ஆட்டம்டா.
அப்படியா?
டிஸ்கோ ஆட்டம்ல கலந்து நம்மள்ட்ட வந்தோம்னா டிஸ்கோ ஆட்டம், கெல்த்துல ஆட்டம், எல்லா ஆட்டம் கலந்து வரும்டா. ம் ம் திங்குத்தா
ஆமாடா.
நெருப்பு. அடி ஏற்கமா ஏற்கமா ரிச்சா உள்ள
ஏக்கமா ஏக்கமா
ஏறிட்டமா ஏறிட்டமா ரிச்சாவுல இது எத்தனை பேரு என்ன நாலு பச்சரில.
ஏ பாவமியா.
அந்த மாதிரி நீ தூக்கு.
ஏய், தூக்குடா.
உலகார பாவி எப்ப புள்ள காலத்துக்கு எப்ப நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு குப்பூத்து ஏறு எனக்கு
ஐயா.
யாதி சரக்கு நல்ல சரக்கு சும்மா
ஆறு லட்சம் ரெண்டு சரக்கு வேற வேலை ஏறி போற வாக்க போற நிலைய சிங்காரி சரக்கு
சரக்கு சும்மா ஏறுது எனக்கு.
அறிவாகானே ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
இது
உங்க விழுது பதினாயிரம் நானே நானே.
ஐயோ, உனக்கு என்ன வலுப்பா?
சன்னியா முருகேஷ் மாமா என் கையில எதுக்கு இரும்ப கொடுத்தாங்க?
சன்னியாயா? உங்களுக்கு சன்னி.
மாமா எனக்கு சன்னியா?
ஆமா.
எனக்கு சன்னி. போடா மிருதங்க மிருதங்கக்கார மாமா, போடா போடா மிருதங்கக்கார மாமா.
ஏ, போடா உனக்கு.
ஆனா உண்மையுமே நல்ல மனுஷன் நீ ஒரு ஆளுதாயா. அடி வெளியில விட்டு இப்ப கீழே இறங்கி கீழே இறங்கி. என்னையா?
என்னையா ரேட்டு உள்ள போடுற?
ஓ உங்க தாளமா? அடி வெளியில விட்டு இப்ப கீழே இறங்கி கீழே இறங்கி அடிய கீழே இறங்கி இப்ப விதைய முடிக்க போறே தன்னே நானே நானே நானே.
முடிக்க போறே நானே.
கண்ணங்கருத்தகிலி ஏஞ்சலுக்கா போட்டு கூட
கனகருத்த கிளி இஞ்சிருக்கா கொட்டு கூட கனகத்தை புக்கு கிளி இஞ்சிருக்கா கொட்டு கூட
முழுக்க கிளை ஏஞ்சலுக்கா விட்டு கூட.
ஏய்
அடி வச்சுக்க வச்சுக்க வைய முடுக்கல வச்சுக்க வச்சுக்க வைய முடுக்கல
என்னது
இடுப்புல என்ன
இல்லையே, வேற என்ன சொல்லிக்கல?
என்னம்மா என் பாட்டில் பிழை கண்டீரா?
ஆமா மாமா, நீ சொல்லு மாமா.
என்ன பிழை கண்டீர்? என்ன பிழை கண்டீர்? ஏய் இடுப்புல அடி வச்சுக்க வச்சுக்க வாய இடுப்புல என் பச்சைக்கிலே சுத்தது என் முடுக்குல.
எங்கேயா புடுக்குல சுத்துது?
அது வேற மாதிரி ஆகி பெருமையா. அடி வச்சுக்க வச்சுக்க வாய இடுப்புல என் பச்சைக்கிலே சுத்தது உன் இடுப்புல.
கொடுக்கல
ஆடி பதினெட்டு பட்டிக்கு ராசா, நீ பதினெட்டு அடிக்காத ரோசா.
ரோசா.
செஞ்சிருமியா அந்த பிள்ளை. அப்புறம் அந்த பிள்ளை செஞ்சிருமியா. அடி பதினெட்டு பட்டிக்கு ராசா,
மலர்வட்டு மலராத ரோசா
ஆடு குடிகார பெத்த மகளே உன்னை ஒரு வாட்டி போட்டுக்கிட்டு, குடிகார பெத்த மகளே உன்னை ஒரு வாட்டி போட்டுக்கிட்டு.
வெள்ளி மலை விளாண்டி மலை இருக்கும் நாகமலை.
எல்லாம் வெக்க உங்களுக்கு சுண்டுதா வச்சுக்கிட்டு வஞ்சம் பண்ணாதம்மா,
ஏன் உங்களுக்கு இல்லைன்னு கொஞ்சமா இருக்கா?
வச்சுக்கிட்டு வஞ்சம் பண்ணாதம்மா. எனக்கு ஆண்டவன் கொடுக்கல, ஆண்டவன் கொடுத்தா அத்தை தூக்கி போட்டு கையில பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி மேடம்? அடி குடிகாரம் பெத்த மகளே
ஒரு வாட்டி வாமானே
சாராயத்தை ஊத்து சங்கதிய மாத்து,
சாராயத்தை ஊத்து என் சங்கதிய மாத்து.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நீ, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நீ. என்னையா உன்னையோட பெரிய மனுஷா இருக்கு, உன்னை கூட்டி வந்துக்கிட்டு.
ஏன் மிருதங்காரன் என்னதுக்கு கூப்பிட்டா?
ஓ அவர் அந்த வழி கூப்பிடலாமா? அடிமுக தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
டாங்கு டாங்கு கொஞ்சம் திருப்பி போட்டு வாங்கு.
போட்டு
வெள்ளை கொண்ட போட்டு
விட்டு இப்ப கீழே இறங்கி கீழே இறங்கி கீழே இறங்கி.
விட்டு இப்போ
ஆமா, பெரிய பெரிய ஏக்கப்படி சொல்லி ரிப்போர்ட் போட்டு சொல்லிருக்கிறேன். வரமா இருந்தாலும் நல்லா பாருங்க, ரொம்ப பாருங்க. இனிமேல் யாரு பாருங்க, ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அடி வயிற்றுல, அடி வயிற்றுல ஏதாவது ஏண்டா
என்ன வாந்தியா?
பரவாயில்லம்மா. அதாவது என்ன காலம்னா காரியக்கடமாக காலத்து முன்னே அனுசரிக்கணும். இன்னும் ஆண்டே பாண்டிய உனக்கு ஏதாவது தோணுச்சா?
தோணுதுன்னா அடி வைத்தலாம் வாந்தியா?
அடி வயிற்றுல லூசு முடி அதுக்குள்ளே வாந்தி வரக்கூடாது.
அப்புறம்
அதுக்குள்ளே வேற வெளியில வந்துச்சுன்னா அவ்வளவுதான், குளுக்கோஸ் ஆகி போயிடும்.
வேற என்ன வரணும்?
கொஞ்சம் கொஞ்சமா வரணுமா? எடுத்தோன்னே முழுசா வாந்தி வந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
வேற என்ன கொஞ்சம் கொஞ்சமா என்னது?
ஏதாவது அடி வயிற்றுல நோண்டி பாரு.
அடி வைத்த நோண்டுனா என்ன ரத்தமா?
அடி வயிற்றுல நோண்டி பார்த்து கை நோண்டாவா?
இல்லைன்னா புண்ணாயிரும்.
இல்லை கை இல்லைம்மா, வேற ஏதாவது. நீ வேற வாயை புடுங்காத்தா, நீ வேற
வேற என்னங்க?
வேற ஏதாவது வேற வந்துச்சா?
வேற என்ன ஒண்ணுமே தெரியலையே.
ஏ என்ன வரலையாப்பா அந்த பிள்ளைக்கு?
ஏ ஆ ம் போடுங்க.
சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்த மாட்டேன் போட போட மாட்டேக்கணும். பட்டுன்னு போட்டு மணிக்கு ஏ நம்மளுங்க போட்டு மணி. ஆமா நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு தான் ரொம்ப சிறப்பா இருக்குதியா. நம்மளுக்கு நம்மளுக்கு மாதிரி இருக்கக்கூடுமா?
ஆமா.
ஒத்த ரூபாயும் தாரு, ஒரு உன்னை பத்துட்டும் தாரு, ஒத்துக்கிட்டு வாத்தி நம்ம பக்கம் போவோம். தொழுக்கிட்டப்பா தொழுக்கிட்டப்பா தொழுக்கிட்டப்பா.
வேற
அடி பத்து ரூபாயும் தாரு ஒரு பத்து. ஆனா வாயை திறந்து அடிக்கிற பரம்பரை ஒரே பரம்பரை நீங்க தாயா.
நீ பாட பாட மாமாவுக்கு என்ன வாயை புழக்கிறாரு.
அதுதானே பார்த்தேன். தன்னந்தனி கொஞ்சம் லைட்டா இந்த தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டத்துக்குள்ளே
தன்னந்தனி
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டத்துக்குள்ளே
யாருமில்லா வேளையில
அர்த்த சாமம் நேரத்தில யாரும் இல்லாம் வேலையில நனைஞ்சு போச்சு இந்த மனசு கலங்கி போச்சு.
அந்த மனோ நனைஞ்சு போச்சு, இந்த மனோ
அந்த ஒழிப்ப பூஜையாச்சு, இந்த ஒழிப்ப எத்தையாச்சு, துணைக்கு இருக்க பூண்டு போட்டு என்ன இழுக்காதே, காட்டுக்கொள்ள நான் மீனல்ல. வரவேணா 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 முதல் போக வேணாம். ஆடி மகினா ஓடி மகினா ஆடி மகினா ஓ தேனோ ஒரு தேனா காட்டுக்குள்ளே ஓடினான் குடுக்குள்ளே மாமணி பக்கத்திலே அயங்கினா வெக்கத்திலே மழை பேச நினைச்சா சிலைக்கு என்ன எம்மா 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 எம்மா. பிள்ளை போயிட்டா கையப்பா, பிள்ளை போயிட்டா.
ஆமா.